இறைவனை நீ உணர வேண்டும். இறைவனை உணர்ந்தால்தான் அந்த இறைவன் உண்மை. எப்படி உணர வேண்டும்? இவ்வளவு மாபெரும் சக்தியை சும்மா மனதால் உணர்ந்தால் போருமா? மந்திரங்களால் உணர்ந்தால் போருமா? போறாது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, உடலாலும் உள்ளத்தாலும் உயிராலும் உணர வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அது அந்த மாதிரி அந்த உடலாலும் உள்ளத்தாலும் உயிராலும் ஒரே நேரத்தில் உணரக்கூடிய ஒரு வழிமுறை வேண்டும். அப்பதான் அது உண்மையாக நாம் இறைவனை உணர்ந்ததாக கருதப்படும். சரி, உணர்தல் உணர்தல் என்றால் என்ன? உணர்தல் உணர்தல்னு சொல்றீங்க. அப்படின்னு நாத்திகர்கள் சொல்லுவாங்க, இறைவன் இருக்கார காட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது கண்ணால் பார்க்கறது பார்த்தால் மட்டும் நம்பி நம்பி விட முடியுமா? அப்படி அல்ல. உணர்தல் உணர்தல் என்றால் நீ உனக்கு தாகம் எடுக்கிறது, அதை மனதாலும் அந்த உடலாலும் உணர்கிறாய். உடலில் நமக்கு வந்து தாகம் எடுப்பது தெரிகிறது. அந்த மாதிரி நீ நீர் அருந்துகிறாய், தாகம் போவதும் உணர்கிறாய், அதான் உணர்வு. அதே மாதிரி பசி எடுக்கிறது உணர்கிறாய், உடலாலும் உணர்கிறாய், உன்னுடைய மனதாலும் உணர்கிறாய். உணவு உண்ட பிறகு அது போய்விடுகிறது, அதையும் உணர்கிறாய். இதுதான் உணர்வு. இது உடலால் உணர்கிறாய், இது மனதாலும் உணர்கிறாய். அதே மாதிரி நமக்கு ஆத்மா என்று ஒன்று இருக்கிறது. இந்த ஆத்மாவாலும் நீ உணர வேண்டும். அப்படி உணர்ந்தால்தான், இறைவனை உணர்ந்தால்தான் உண்மை. நீ அப்படி உன்னால் உணர முடியவில்லையா, அது வந்து நீ உண்மை, உனக்கு எப்படி உண்மையாகும்? உண்மையாக முடியாது. அதனால என்ன மாதிரி செய்யறாங்க அப்படின்னா, அதாவது இப்போ வந்து எந்த ஆத்மீகத்தை போதிப்பவர்களை கேட்டாலும் இதுல நான் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. இதில் இந்த ஆத்மீகத்தில் கேள்வி கேட்கக்கூடிய தகுதி யாருக்கும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நம்முடைய மூதாதையர்களால் உருவாக்கப்பட்டது. பரம்பரை பரம்பரையாக வாழையடி வாழையாக நாம் கடைபிடித்து வரக்கூடிய பழக்கங்கள். இதில் யாரும் கேள்வி கேட்பதற்கு யாருக்கும் அந்த அளவுக்கு அருகதை இல்லை. அதனால் யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. அப்போ அந்த அப்ப இறைவன் நமக்கு பகுத்தறிவு என்று ஒண்ணு கொடுத்திருக்காரு, அது இங்கே செய்யக்கூடாது. இங்கே இதுக்கு அது இடம் இல்லை, பகுத்தறிவுக்கெல்லாம் இடம் கிடையாது. அது என்ன நம்முடைய மூதாதையர்கள் சொன்னார்களோ அதைத்தான் நாம் கடைபிடிக்கணும். ஏனென்றால் நம்முடைய மூதாதையர்கள் நம்மை விட அறிவாளிகள். அப்படி நீ யோசிச்சு பாரு, அவங்க சொல்றது தான் காரணம். நமக்கு அருகதை இல்லை, நம்முடைய மூதாதையர்கள் நம்மை விட அறிவாளிகள். அப்போ நம்முடைய மூதாதையர்களோட அறிவாளிகள் யாரு? அவங்களுடைய மூதாதையர்கள். அவங்களோட அறிவாளிகள் யாரு? அவங்களுடைய மூதாதையர்கள். அப்படி கடைசியில போயிட்டா எங்க போய் நிக்குது? மனிதனில் குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் போய் நிக்குது கடைசியில. அப்போ நம்முடைய ரொம்ப ரொம்ப அறிவுக்கு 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 அப்பாற்பட்டு இருக்கிறது யாரு?
அப்படி ஒரு நாம் நினைத்து விட முடியுமா? முடியாது. அதனால எல்லாமே அனுபவித்து உணரக்கூடிய ஒரே ஒரு மார்க்கம் சித்தி மார்க்கம் மட்டும்தான். அதால சித்தர்கள் எப்படி சாதாரண மனித நிலையிலிருந்து சித்தர்களாக மாறினார்களோ அதுதான் சித்தி மார்க்கம். அதே மாதிரி அதை நமக்கு போதித்து சென்றிருக்கிறார்கள். அந்த அவர்கள் போதித்ததை தான் நாம் மறுபடி அது வழியாக நாம் அதை பின்பற்றினால் நாம் இறைவனை உணர முடியும். எப்படி உணர முடியும்? உள்ளத்தாலும் உடலாலும் உயிராலும் ஒரே நேரத்தில் உணரக்கூடிய முறைகளை அவர்கள் நமக்கு போதித்திருக்கிறார்கள். அதைத்தான் சித்தி மார்க்கம் என்று சொல்லுகிறோம். உலகத்துல ஆயிரக்கணக்கான மார்க்கங்கள் இருக்கு, எதுவுமே பிராக்டிகல் இல்லை. நம்புகிற இதை நீ நம்பணும், இதுதான் நம்ம ஏன்னா மூதாதையர் சொல்லியிருக்காங்க. சித்தி மார்க்கம் அப்படி சொல்லவே இல்லை. எல்லாவற்றையும் நீ கேட்கணும், கேள்வி மேல் கேள்வி கேட்க வேண்டும். ஆத்மீகம் என்றால் தெளிவு, உன்னுடைய அறிவுல தெளிவு வர வேண்டும். இதுதான் இப்படி அந்த மாதிரி நீ அந்த பக்தியை நீ உணர வேண்டும், இறைவனை நீ உணர வேண்டும். எப்படி நீ நமக்கு தாகம் எடுத்தால் உணர்கிறோமோ அந்த மாதிரி இறைவனை நீ உணர வேண்டும். எப்படி உணர வேண்டும்? மூன்று விதமான உணர வேண்டும் என்று அவர்கள் நமக்கு போதித்திருக்கிறார்.